தெலுங்கு திரையுலகில் முன்னணி ஹீரோவாக இருப்பவங்க பிரபாஸ். பாகுபலி படத்துக்கு பிறகு பான் இந்தியா ஸ்டாராக மாறியிருக்காங்க. பாகுபலி படத்தை தொடர்ந்து சாகா, ராதே ஷியாம் ஆகிய படங்கள்ல பெரிதளவில் கை கொடுக்கல. ஆனா சலார் மீண்டும் மக்களிடையே பிரபாஸுக்கு நல்ல வரவேற்பை ஏற்படுத்தி கொடுத்திருக்கு. இதை தொடர்ந்து இன்று உலகளவில் பிரம்மாண்ட முறையில் வெளிவந்திருக்கிற கல்கி டுவெண்ட்டி எயிட் நைன்டி எயிட் ஏடி திரைப்படம் பாகுபலி அளவுக்கு பிரபாஸை கொண்டு சேர்க்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில பல லட்சம் ரசிகர்களை கொண்டுள்ள நடிகர் பிரபாஸின் சொத்து மதிப்பு இருநூற்று அறுபது கோடி இருக்கும் அப்படின்னு தகவல் வெளியாகி இருக்கு. அது மட்டுமல்லாம ஹைதராபாத்தில் இவருக்கு சொந்தமான ஆடம்பர வீடின் விலை அறுபது கோடி இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ரேஞ்ச் ரோவர் ஸ்போர்ட்ஸ் ஒரு கோடி ரூபாய் அப்படின்னு சொல்லியும், ஆடி ஏ சிக்ஸ் அறுபது லட்சம் அப்படின்னு சொல்லியும், பிஎம்டபிள்யூ செவன் சீரீஸ் இரண்டு கோடி அப்படின்னு சொல்லியும், மெர்சிஸ் பென்ஸ் எஸ் கிளாஸ் இரண்டு கோடியா, ஜாகுவார் எக்ஸ்ஜோஎல் போர்ட்ஃபோலியோ ஒரு கோடி அப்படின்னு சொல்லியும், ரோல்ஸ் ராய்ஸ் எட்டு கோடி உள்ளிட்ட சொகுசு கார்களையும் சொந்தமாக வச்சிருக்கிறாரா.